அனைவருக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்னிங்கே ரெண்டு திங்கு வந்து உங்களுக்கு இருக்குது பண்டிகையாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்கில் வந்து கிருத்திகையும் அதுக்கப்புறம் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படுற கிருஷ்ண ஜெயந்தியும் நம்ம கொண்டாடுவோம். அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா காலையில் முருகரை எல்லாம் நமஸ்காரம் பண்ணி நம்ம வணங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கிருஷ்ணர் கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து பாதம்லாம் போட்டு அவரை வந்து அழைச்சிட்டு எல்லாம் முடித்ததுக்கப்புறமா கரெக்டாக ஆறு டு ஏழு நம்ம பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது வாசலில் வந்து கரெக்டாக வந்து கண்ணன் வந்து வந்துட்டார் எங்கள் வீட்டுக்கு. ஸோ அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிப்பிங்கில் பார்த்தது. அழகாக வந்து சாப்பிட்டுட்டு ஆயர்பாடி கண்ணன் ரூபத்தில் வந்து மாடு வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டதை நீங்கள் பார்த்தீங்க ஃபஸ்ட்டு கிளிப்பிங்கில். ஸோ அதுதான் அது அன்றைக்கி அன்றைக்கி வந்து நிறைவாக இருந்தது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹேப்பன்ஸ் மூமெண்ட்லாம் வரும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அன்றைக்கி காலையிலேயே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்டோட தம்பி மச்சினர் ஒய்ஃப் எல்லாருமே வந்துட்டாங்க, பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு. ஸோ அவங்க வந்தது வந்து அது ஒரு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. சின்ன பசங்க வந்தாங்க, எல்லாருமே வந்திருந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டது. நம்ம எப்போவுமே நம்ம மட்டும் தனியாக வந்து ஒரு பண்டிகையை கொண்டாடாமல் எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அன்றைக்கி காலையில் வந்து முருகருக்கு வந்து கேசரி பண்ணி சிம்பிளாக நிவேதனம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் எல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு சிம்பிளாக பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு துளசி, சாமந்தி, மல்லி இதால் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த சின்ன பசங்க எல்லாருமே கிருஷ்ணாஷ்டகம் சொல்லி சி கிருஷ்ணருக்கு வந்து அந்த டைமில் கரெக்டாக சிக்ஸ் டு செவன் அந்த டைமில் வந்து எல்லாருமே வந்து பூஜை பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து அவல் பாயசமும் சுண்டல் நிவேதனம் வச்சு பால் நிவேதனம் தயிர் எல்லாமே வச்சுட்டு வெண்ணெய் எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ சிம்பிளாக மற்றதெல்லாம் நாங்கள் வந்து உடம்பு முடியலன்ற காரணத்தால் கடையில் வாங்கிட்டோம். ஸோ சிம்பிளாக வந்து பூஜையை முடிச்சிட்டோம் நேற்று. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி ராதை தியா குட்டி கிருஷ்ணருக்கு வந்து என்னோடய பையனோடு சேர்ந்து வந்து அர்ச்சனை பண்ணாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எதுவுமே பண்ண மாட்டாங்க அவங்க, ஒரே கலாட்டாவாக இருக்கும். ஸோ அவள் வந்து பண்ணது வந்து பூஜை பண்ணது ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக இருந்தது நேற்று. ஸோ அதுவுமே நடந்தது. ஸோ இன்றைக்கி ஏன் வந்து நாங்கள் கோகுலாஷ்டமி வந்து எப்போவுமே வந்து ரொம்ப நல்லா செலப்ரேட் பண்ணுவோம் அந்த பண்டிகையை. ஸோ கோகுலாஷ்டமி அன்றைக்கி தான் ஒரு five years six years back வந்து அப்பா தவறிட்டாங்க அன்றைக்கி நைட்டு. ஸோ கோகுலாஷ்டமி எல்லாம் கொண்டாடி முடித்ததுக்கப்புறமா நைட்டு வந்து நவமியில் அப்பா வந்து தவறிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அதுலேருந்து வந்து ரொம்ப கிராண்டாக நாங்கள் பண்ணுறது கிடையாது. ஸோ இருந்தாலும் அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் கோகுலாஷ்டமி வந்து கிருஷ்ண ஜெயந்தியை நல்லா செலப்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் வந்து அவர் இறந்த அன்னைக்கு கூட நல்லா பண்ணணும்னு சொல்லி நல்லா கோகுலாஷ்டமியை செலப்ரேட் பண்ணிட்டு தான் சடனாக தான் அவருக்கு அந்த மாதிரி ஆச்சு. அதனால் அன்னையிலேருந்து நாங்கள் வந்து அந்த கோகுலாஷ்டமியை வந்து ரொம்ப கிராண்டாக செலப்ரேட் பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் கிருஷ்ணர்னா ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படிங்கிறதால கிருஷ்ணர்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். ஸோ அதனால் வந்து எங்களால் முடிஞ்சது அன்றைக்கி அவல் பாயசம், சுண்டல், த பால் நைவேத்தியம் எல்லாம் வச்சு நாங்கள் வந்து சிம்பிளாக அன்றைக்கி பூஜையை முடிச்சிட்டோம்.
அதுக்கப்புறமா கிருஷ்ணருக்கு உண்டான அந்த பலகாரங்கள்லாம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணாலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து, ஸோ அது வந்து வாழை இலையில வச்சு நாங்கள் வந்து நெய்வேத்தியமாக நாங்கள் வந்து எல்லோரும் பூஜை பண்ணி முடித்த உடனே, வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் பூஜை பண்ணி முடித்த உடனே நம்ம வந்து அதை வாழை இலையில வச்சு நம்ம வந்து ஒன்று ஒன்றா கரெக்டாக வச்சு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான சீடை, முறுக்கு இது எல்லாமே அம்மா பண்ணுவாங்க வீட்டில். இப்போ எதுவுமே அவங்களுக்கு ஏஜ் ஆகிடுச்சு அப்படிங்கிறதால பண்ண முடியல. ஸோ எல்லாமே நாங்கள் கடையில் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு நாங்கள் எல்லோரும் தூபதீப ஆராதனை காமிச்சு வீட்டில் வந்து பூஜையை வந்து நிறைவாக முடிச்சிட்டோம். பூஜை முடித்ததுக்கப்புறம் என்னோடய சன் அண்டு என்னோடய கோ சிஸ்டர் எல்லோரும் சேர்ந்து, பசங்க எல்லோரும் சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற வந்து கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து இந்த பூஜையை வந்து நாங்கள் நிறைவு பண்ணிக்கிட்டோம். இதுதான் எங்களோட வீட்டில் நடந்த சின்ன ஒரு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு பூஜை. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.